நேற்று டெல்லியில போய் Amit Shah வை பார்த்தது வந்து முகத்தை மூடிட்டு போனாரு. ஏற்கனவே காலில் விழுந்தாச்சு, இப்ப ஏன் முகத்தை மூடி மறைக்கீங்கன்னு சொல்றாப்ல.
நீங்க எதையா சொல்லாங்க, நானே இப்ப இருக்கேன், இந்த சால்வை ஓட்டம் முகத்தை நான் தொடச்சேன்.
இல்ல, அவர் நான் சொல்ல, முதலமைச்சர் சொல்லியிருக்காரு கூட்டத்துல,
அது அப்படித்தான் சொல்லுவாங்க. அதாவது என்ன எது செய்யறாரு, முகத்தை துடைக்கிறாரா, மூஞ்சி துடைக்கிறாரா, துண்டை தோல் எடுக்கிறாரா, இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எடப்பாடியார் போனாரு, Amit Shah வை பார்த்தாரு, துணை ஜனாதிபதி சிபி ராதாகிருஷ்ணனை பார்த்தாரு, வாழ்த்து சொன்னாரு, இவரை பார்த்தாரு, வணக்கம் சொன்னாரு, உட்கார்ந்தாரு, பேசினாரு, சில தமிழ்நாட்டு நலன் கருதி சில கோரிக்கைகளை கொடுத்தாரு, அவர் செய்வதா வாக்குறுதி கொடுத்திருக்காரு, வந்தாரு, பார்த்தாரு, ஒரு நாள் இருந்தாரு, கிளம்பி ஊருக்கு வந்துட்டாரு. இதுதான் நிலைமை. எதை செய்தாலும் குறையா பார்க்கக்கூடிய கட்சி தான் திமுக. நாங்கள் வந்து அண்ணா திமுகவோ எடப்பாடியோ பாட்டு எழுதி பேர் வாங்குவாங்க.
எதிர்கட்சி
திமுக ஸ்டாலின் அவர்கள் குற்றம் கண்டுபிடிச்சு பேர் வாங்குவாங்க. அவர்களுக்கு பாட்டு எழுத தெரியாது, ஒரு படைப்பை படைக்கவும் தெரியாது. அண்ணா திமுகவுக்கு பாட்டு எழுத தெரியும், படைக்க தெரியும். எடப்பாடியாருக்கு உழைக்க தெரியும், உன்னதமான ஒரு ஆட்சியை கொடுக்க தெரியும். ஆகவே வந்து எடப்பாடி எடுக்கின்ற முடிவுகளுக்கு தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அண்ணா திமுக தலைவனையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆகவே இவர்கள் பேசுவதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை.
Amit Shah சந்திப்பை கண்டு பயந்துட்டாங்களா? Amit Shah சந்திப்பை கண்டு திமுக பயந்தது.
அண்ணா திமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் டெல்லிக்கு சென்ற உடனே டெல்லியினுடைய போலீஸ் வாகனங்களை அணிவகுக்க, பாதுகாப்பு கொடுக்க Amit Shah வுடைய இல்லத்துக்கு சென்று முறைப்படி ஒரு முதலமைச்சருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் அந்த மரியாதையை கொடுத்து அழைத்து செல்கிறார் உள்துறை அமைச்சர், ஹோம் மினிஸ்டர் Amit Shah. அதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும், Amit Shah அவர்களோ பிரதமர் மோடி அவர்களோ மத்திய அரசோ பிஜேபியோ எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடிக்கு எந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுக்கிறது, முக்கியத்துவம் கொடுக்கிறது, அவருடைய அறிவிப்பை, அவருடைய வரவேற்பை, அவருடைய வருகையை எந்த அளவுக்கு எதிர்பார்த்திருக்கிறது என்பதை இந்த சந்திப்பு உங்களுக்கு உணர்த்திருக்கும்.
இந்த சந்திப்பு
எந்த ரேடுக்கு அண்ணாதிமுக பயப்படாது. முந்தா நேரத்து 2 நாளைக்கு நடந்த பொதுக்கூட்டத்தில் வட சென்னையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் தெளிவாக பேசினார். யாருக்கும் நாங்கள் அடிமை கிடையாது, யாரை கண்டு பயப்பது கிடையாது, யாருக்கு அடிமையும் கிடையாது, யாரையும் அடிமைப்படுத்துவதும் கிடையாது. இதுதான் அதிமுக நோக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணியை கண்டு இப்போ எதிர்கட்சிகள் பயந்துட்டதா நினைக்கிறீங்களா? இப்போ
அதிமுக பிஜேபி பலமான இயக்கம், பலமான கூட்டணி, மக்களுக்கான மக்களுடைய திட்டங்கள் நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான கூட்டணி என்று ஏழை எளிய மக்கள், பாட்டாளிகள், உழைப்பாளர்கள், படைப்பாளிகள், தொழிலாளிகள், நெசவாளர்கள் எண்ணுகின்ற கூட்டணியாக அதிமுக பிஜேபி கூட்டணி இருக்கின்ற காரணத்தால் இதுதான் வெல்லும் கூட்டணி என்று திமுக எண்ணுகின்ற காரணத்தால் இதை கண்டு மாற்றுக் கட்சிகள், எதிர்கட்சிகள் பயப்படுகின்றது.
விஜயோட வருகை நமக்கு எதுவும் பாதிப்பு இருக்குமா? விஜயோட வருகை.
அவருடைய வருகையால் எங்களுக்கு அதிமுகவுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, எந்தவித பாதிப்பும் கிடையாது. பாதிப்பு அடைய போற கட்சியெல்லாம் திமுக கூட்டணி கட்சி தான். எங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இது புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் என்ற புனிதன் ஆரம்பித்த கட்சி, புரட்சித்தலைவர் அம்மா என்ற மனித தெய்வம் வளர்த்த கட்சி, எடப்பாடி என்ற பச்சை தமிழர் வளர்த்துக் கொண்டிருக்கிற கட்சி. இந்த கட்சிக்கு ஏற்றமே இருக்கும் மொழியே இறங்குமுகம் இனிமே கிடையவே கிடையாது. 2026 அதிமுக ஏறுமுகம், அதிமுக ஆட்சி அமைக்கும், எடப்பாடி முதலமைச்சராக வருவார்.
ஓகே.
விடுங்க.